அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரி உயர்வு காரணமாக இந்திய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் முக்கிய தொழில்களில் ஒன்றான பனியன் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருப்பூரில் உள்ள பனியன் நிறுவனங்கள் அயல் நாடுகளின் ஆர்டர்களை நம்பியே இயங்கி வந்த நிலையில் தற்போது ஏற்றுமதி முழுமையாக சிரமத்தில் சிக்கியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் ஆர் கே காட்டன் நிறுவனர் ராஜ்குமார், அமெரிக்க வரி விதிப்பின் தாக்கத்தால் எங்கள் ஐந்து ஃபேக்டரிகளுக்கும் ஏப்ரல் மாதம் முதல் எந்த ஆர்டரும் வரவில்லை. இதன் காரணமாக இரண்டு ஃபேக்டரிகள் மூடப்பட்டுள்ளன. சுமார் இரண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை இருந்த நிலையில் தற்போது ஆயிரம் பேருக்கு மட்டுமே வேலை வழங்க முடிகிறது. ரூபாய் அறுபத்தைந்து கோடி மதிப்பிலான ஆர்டர்கள் தேக்கமடைந்துள்ளன என்றார். மேலும் பேசிய அவர், தொழிலாளர்களின் வாழ்க்கையை பாதுகாக்கும் வகையில் தற்போது வேலைகளை தொடர்கிறோம். ஆனால் இந்த நிலை நீடித்தால் பனியன் தொழில் முற்றிலும் மூடப்படும் அபாயம் உள்ளது. தமிழ்நாட்டின் ஜவுளி உற்பத்திகளில் நாற்பது சதவீதம் அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதுபோன்ற வரி விதிப்பால் பனியன் தொழில் போருக்கு நிகரான சிக்கலில் சிக்கியுள்ளது. மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதால் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை. எனவே மத்திய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
வணக்கங்க. என் பேர் ராஜ்குமாருங்க. ஆர்ஆர்கே காட்டன் பிரைவேட் லிமிட்டோட எம்டிங்க. இந்த மீட்டிங் எதுக்கு அப்படின்னா, எங்கள் இந்த டெக்ஸ்டைலில் வந்து இன்றைக்கி இருக்கிற அசாதாரண சூழ்நிலையை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரம்ப்போடைய அந்த டியூட்டி விஷயம் தானுங்க. இப்போது எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஃபேக்ட்ரி வச்சுருக்குறோம் நாங்கள். அந்த அஞ்சு ஃபேக்ட்ரியில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஏப்ரல் இருந்தே வந்து எங்களுக்கு ஆர்டர் வரது குறைவாயிருச்சு. இப்போது கிட்டத்தட்ட இன்றைய இன்றைக்கு சுட் இருக்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் ரெண்டு ஃபேக்ட்ரியை மூட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்கிட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே ரெண்டாயிரம் குடும்பங்கள் தொழிலாளர்கள் எங்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆயிரம் பேர் இருக்காங்க. இதே நிலை நீடிச்சது அப்படின்னா அந்த ஆயிரம் கு குடும்பங்களுக்கு நான் எப்படி வாழ்வாதாரத்தை இது பண்ணுறது, அவங்களுடைய குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அதுபோக இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆர்டர்கள் வந்து கையில் இருக்கிறது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடிக்கு மேலே தேக்கமடைஞ்சு கிடக்குது. அதுபோக கையில் ஒரு இருபது கோடிக்கு மேலே ரன்னிங்கில் இருக்குது. இந்த ஆர்டரை வந்து எங்களுடைய பையர்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் சொல்கிறோம், அதுக்கப்புறம் தயார் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற நிலமையில வந்து எங்கிட்ட இருக்கிற தொழிலாளர்களுக்கு வந்து வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து நாங்கள் ஃபேக்ட்ரி ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இவ்வளவு சிரமத்துலேயும் நாங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ஃபேக்ட்ரி நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இப்போது வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது எத்தனை நாளைக்கு தொடரும் அப்படிங்கிறது எங்களாலேயே சொல்ல முடியல. எங்கள்கிட்ட இருக்கிற தொழிலாளர் நிலைமைக்கு என்ன நாங்கள் பதில் சொல்கிறோன்னு எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு நம்ம கவர்மெண்ட்டு, நம்ம மத்தியில் இருக்கும் பிரதமர் அவர்களும் மாநிலத்தில் இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இது ஒரு போர்க்கால நடவடிக்கையை எடுத்து எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேங்க. இது வந்து சாதாரணமாக யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம ஜவுளி தொழில் வந்து கிட்டத்தட்ட விவசாயத்துக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் இருக்குது. இது என் கம்பெனிலையும் மட்டுமே இத்தனை பாதிப்பு இருக்கிறப்போ, இதுக்கப்புறம் வந்து tiruppur, இதுக்கப்புறம் கரூர், நம்ம த தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட ஊர்கள் வந்து நம்ம டெக்ஸ்டைல் சார்ந்து தான் இருக்குது. அதில் நாற்பது பர்சன்ட் வந்து நம்ம வந்து அமெரிக்காவுக்கு மட்டுமே பண்ணிகிட்ருக்குறோம். அதோட பாதிப்புகள் என்னங்கிறத நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். அதே மாதிரி மும்பை, சூரத்து, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு தொழிலாளர்கள், அந்த குடும்பங்கள் எத்தனை சிரமப்படும், எவ்வளோ வேதனைகள் படும், இதனால் அது தொ வேலை இழப்புகள் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் மாநிலத்தில் ஆளுவும் சரி, மத்தியில் இருக்கிறவங்க சரி, இதை ரொம்ப சிவியராக எடுத்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா ரொம்ப அந்த தொழில் அபாய கட்டத்துக்கு போயிடும். நிறையா தொழில் தொழிற்சாலைகள் மூடப்படும், நிறையா நிறையா தொழிலாளர்களுக்கு வந்து வேலை இழப்புகள் வரும். இது சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இது வந்து இல்லை அந்த கொரோனா டைமு அதை விட மோசமான டைம் இது. இது வந்து ஒரு போர் மாதிரி, அதை விட என்ன சொல்கிறதுன்னா ஒரு திடீர்னு ஒரு வெள்ளம் வந்தால் எப்படி இருக்கும், அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸாக எடுக்கணும். எல்லா கவர்மெண்ட்டுமே எடுத்து நல்ல நிவாரணம் கொடுக்கணும். இதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறது எங்கள் டீ எங்களோட அசோசியேஷன் டீம் மூலிமா நிறையா வந்து இதுக்குண்டான விஷயங்களை தெரியப்படுத்தியிருக்காங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் வேண்டி விரும்பி ரொம்ப வந்து இதை ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, மிகப்பெரிய விஷயம் இது. வந்து நாளைக்கு சரியாயிரும், நாளானைக்கு சரியாயிரும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது ரொம்ப சீரியஸான விஷயம். இப்போ இந்த நிலமையில நான் வந்து ஒரு பெரிய இழப்பில் இருக்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுது. அவ்வளோ மனவேதனையில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி நிலமையில் நான் அறுபத்தஞ்சு கோடி ரூபா இழந்த மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி அடுத்தது வந்து என் தொழிலாளர்களுக்கு என்ன பண்ணுறது, என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக, கேள்விக்குறியாக அன்றாடமாக அந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இரவு பகலுமே இதே சிந்தனையோடு தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் வந்து இது வந்து உண்மையிலையுமே நான் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பேட்டி நான் கொடுத்தது கிடையாது. ஆனால் எங்களோட நிலைமையை வெளியே தெரியப்படுத்தணும். எங்களோட சுச்சுவேஷன் மாதிரி தான் இந்தியாவில் இருக்க எல்லா நிர்வாணத்துக்கும் இருக்கும். எத்தனையோ தொழிலாளர்களுடைய வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த உங்கள்கிட்ட இதை தெரியப்படுத்துகிறேன். தயவுகூர்ந்து பிரதமர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து இதுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க வேண்டும் அன்பு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.